கடந்த ஓரிரு வாரங்களாகவே கிரிக்கெட் உலகத்தை பொறுத்த மட்டும் ரெண்டு டெஸ்ட் கிரிக்கெட் தொடர்கள் அதிக அளவில் பேசப்பட்டது. ஒன்று இந்தியா இங்கிலாந்து மோதக்கூடிய அந்த டெஸ்ட் தொடர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா மோதக்கூடிய அந்த டெஸ்ட் தொடர். ஏன்பா இந்தியா இங்கிலாந்து மோதின அந்த டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஒரு ஹைப் கிரியேட் ஆனதுக்கான ரீசன் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான அந்த டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் ஏன் இவ்வளோ வைரல் ஆச்சு, ஏன் இவ்வளோ ஹைப் ஆச்சு, என்ன ரீசன்? ஏன்னா ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு பெரிய அணி கூட வெஸ்ட் இண்டீஸ் மாதிரியான ஒரு குட்டி அணி மிக முக்கியமாக ஆஸ்திரேலியாவை அதனுடைய சொந்த மண்ணிலே எதிர்த்து விளையாட வெஸ்ட் இண்டீஸ் போயிருக்கு. அவங்க என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாங்கன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எழுந்தது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். நிச்சயமாக ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் தொடரே மிகப்பெரிய பேசப்படுறதுக்கான காரணம் Shamar Joseph அப்படின்ற அந்த ஒற்றை வீரர் தாங்க. வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்த இளம் வேகப்பந்து வீச்சாளர் கொய்யாக்காவை வச்சு தன்னுடைய துன்பத்தின் காரணமாக துயரத்தின் காரணமாக கிரிக்கெட் பிராக்டிஸ் பண்ணக்கூட வசதி இல்லாமல் இருந்த அந்த Shamar Joseph பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொய்யா மரத்தில் காய்ச்சி அந்த கொய்யா பிஞ்சுகளை வச்சு பவுலிங் பிராக்டிஸ் பண்ணி ஒரு பெரிய பவுலராக மாறி இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிக சாலச்சிறந்த பவுலராக மாறி நிற்கிறாரு. மிக முக்கியமாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான அந்த ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வரலாற்று வெற்றி பெற, அதாவது 27 வருடங்கள் கழித்து ஆஸ்திரேலியாவை அதனோட சொந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வீழ்த்துறாங்க. இத்தகைய சாதனையை அரிய சாதனையை நிகழ்த்த மிக முக்கிய காரணமாக இருந்தது Shamar Joseph அப்படின்னா நிச்சயமாக அதில் எந்தவித குழப்பத்துக்கு இடமே இருக்காது, சந்தேகத்துக்கும் இடம் இருக்காது. ஸோ இப்படிப்பட்ட ஷமர் ஜோசஃபை IPL 2024ஆம் ஆண்டு ஆக்ஷனில் மிஸ் ஆயிட்டார் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, கடந்த வருடம் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா IPL mini auction, IPL mini ஏலம் சொல்லுவாங்க, அது நடந்தது துபாயில் நடந்தது. இந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ஷமர் ஜோசஃபை யாருமே சீண்டல் அப்படின்றதாங்க வந்து இங்கே நம்ம ஏற்றுக்க வேண்டிய ஒத்துக்க வேண்டிய கசப்பான உண்மை. Shamar Joseph name வரும்போது பார்த்தீங்கன்னா எந்த அணியுமே பெருசாக பார்த்தீங்கன்னா ரியாக்ட் ஆகவே இல்லை. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷமர் ஜோசஃபோட வேல்யூ வேற மாதிரி மாறி நிற்குது. மிக முக்கியமாக ஆஸ்திரேலியா மாதிரியான ஒரு பெரிய டீமை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சீர்குலைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த டீமை அது அப்படியே அடிச்சு துவம்சம் பண்ணாருந்தாங்க சொல்லலாம். ஏன்னா கடைசியில் ஒரு 60 ரன் அடிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த அணி 7 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் Shamar Joseph தான். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய பவுலிங் லைன் அண்ட் லென்த் செம்மையாக இருந்தது, வேற லெவலில் இருந்தது. அவருடைய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா வழக்கமாக வெஸ்ட் இண்டீஸ் வீரர்களுக்குரிய அந்த அட்வான்டேஜ் அவருக்கும் இருக்குது. ரொம்ப டாலாக இருக்காரு, ஈஸியாக அவரால் பவுன்சர் பால்லாம் வீச முடியுது. இந்த விதமான பவுலிங் முறை அணுகுமுறை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக IPL ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுன்றதால ஐயோ இவரை மிஸ் பண்ணிட்டோமேடா அப்படின்னு எல்லா அணிகளும் இப்போ இவரை வாங்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா எந்த நியூஸ் சேனல்ஸ்லையும் இதை பற்றி எந்த செய்தியும் வரலையப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக மினி ஆக்ஷன் அந்த ஆக்ஷன் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ இவங்க பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அன்அஃபிஷியலான ஒரு மூவ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு அணியுமே பார்த்தீங்கன்னா ஷமர் ஜோசஃபை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ்லேருந்து, குஜராத் டைட்டன்ஸ்லேருந்து, பெங்களூர்லேருந்து, ஒய்நாட் நம்ம சென்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்ரோச் போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அப்ரோச் பண்ணுறாங்கன்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இதில் மிக முக்கியமாக நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஷமர் ஜோசப் மேலே ஒரு எக்ஸ்ட்ரா கண்ணு வச்சிருக்கிறதான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அளவில் வேகப்பந்து வீச்சாளர்கள் கூட்டம் எப்பவுமே இருக்காது. நம்ம தோனி, நம்ம தலை தோனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைம் லைட்குள்ள வராத வீரர்களை வச்சு தான் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதே சேம் ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் மீண்டும் ஒரு முறை ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. அதாவது பெரிய விலை கொடுத்து பெரிய ஸ்டார் பவுலர்ஸை வாங்குறதை விட இளம் வேகப்பந்து வீச்சாளர்களை வாங்கலாம் அப்படின்ற எண்ணத்தோட பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் சேர்ந்த முஸ்தபிர் ரஹ்மானை வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே டீமில் பார்த்தீங்கன்னா ஷர்துல் தாக்கூர்லாம் இருக்கார். ஸோ இவரெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னும் இருக்கக்கூடிய பத்திரானா மாதிரியான யங் பவுலர்ஸை வச்சுட்டு நம்ம பவுலிங் டீம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் சிக்கல் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக முஸ்தபிர் ரஹ்மான், அதாவது பங்களாதேஷை சேர்ந்த அந்த பிளேயர் பார்த்தீங்கன்னா மே 11 வரைக்கும் தான் ஐபிஎல்ல விளையாட முடியும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் கிரிக்கெட் போர்டு அவரை திரும்ப கூப்பிட்டுருக்காங்க அவங்களுடைய தேசிய அணிக்காக விளையாடுவதற்காக. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் சிஎஸ்கேவை ஸ்கிப் பண்ணுவார் அப்படின்ற செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. மே 11க்கு பிறகு கிட்டத்தட்ட அப்போ தான் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ணுன்றதால அவசியம் இன்னொரு வேகப்பந்து வீச்சாளர் சிஎஸ்கே டீமுக்கு வேணும் அப்படிங்கிறதால பார்த்தீங்கன்னா ஷமர் ஜோசஃபை சிஎஸ்கே நிர்வாகம் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிஎஸ்கே மட்டும் கிடையாதுங்க, ஐபிஎல்ல இருக்கக்கூடிய எல்லா பிரான்ச்சைஸுமே ஷமர் ஜோசஃபை கான்டாக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஐபிஎல் காலத்தில் அவர் கண்டுக்காம விட்டதனுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ரேட் இன்னைக்கு பல மடங்கு ஏறும் அப்படின்ற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் ஷமர் ஜோசஃபை கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிக முக்கியமாக பவுலிங், அதாவது ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தேவை அப்படின்னு நினைக்கக்கூடிய டீம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாகவே ஷமர் ஜோசஃபை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் சிஎஸ்கேவுக்கும் நீடு இருக்கிறதால ஷமர் ஜோசஃபை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் இறங்கியிருக்காங்கன்ற செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி ஒரு கூடுதல் அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த விஷயத்தில் நம்ம தல தோனி இறங்கியிருக்கான்ற செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. அதாவது நமக்கு தெரியும், நம்ம தல தோனியும் பிராவோ அவர்களும் நல்ல நண்பர்கள். ஸோ பிராவோ மூலயமா ஷமர் ஜோசஃபை வந்து கான்டாக்ட் பண்ணுறதுக்கு சிஎஸ்கே நிர்வாகம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும் பிராவோ வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்ல இப்போ இருந்துகிட்டு தான் இருக்காரு. ஸோ அவர் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம தோனியோட அறிவுறுத்தலின் பேர் பார்த்தீங்கன்னா பிராவோ அவரை கான்டாக்ட் பண்ணி பேச போறாரு. ஷமர் ஜோசப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. விரைவில் நல்ல செய்தி வரும்ன்ற செய்தியில் வந்துகிட்டு இருக்கு. அவர் ஒரு நல்ல விலை கொடுத்து வாங்குவதற்கான அனைத்து முயற்சிகளும் சிஎஸ்கே நிர்வாகம் எடுத்துக்கிட்டு இருக்கின்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம், சிஎஸ்கே நிர்வாகம் திட்டமிட்டபடி ஷமர் ஜோசப்பை டீமுக்குள்ள கொண்டு வருவாங்களா அல்லது வேற ஏதாவது பிரான்ச்சைஸ் பார்த்தீங்கன்னா பைபாஸ் பண்ணி சிஎஸ்கே முன்னாடியே ஒரு கான்டாக்ட் பண்ணி ஷமர் ஜோசப்பை தங்களுடைய பிரான்ச்சைஸ்குள்ள கொண்டு வருவாங்களான்னு வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்குவோம். நம்ம ஷமர் ஜோசப் சிஎஸ்கே விளையாண்டா எப்படி இருக்கும் அப்படின்ற அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. அப்படின்னு முடிக்கிற நம்மளே நன்றி, வணக்கம்.